நம்ம ஆதியில போய் தொடர்ந்து நம்ம காணொலி பதிவிட்டு இருக்கோம், பார்த்துருப்பீங்க. இன்னும் இதை தெளிவாக சொல்றேன், உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க. நம்ம அந்த பாகுபலி படம் பார்த்துருப்பீங்க எல்லாருமே. அந்த பாகுபலி படத்துல பார்த்தீங்கன்னா முதல் பாகம், அந்த முதல் பாகத்தை வந்து பல்வாள் தேவன் ஒரு மாடு அடக்குவார். முதல்ல அவருடைய எடுத்து அவரோட இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா மாடு அடக்குவாரு. அந்த மாடு அடக்கும் போதே இந்த மாதிரி நிலையில அந்த மாடு அடக்குவார். அப்ப இந்த மாதிரி நிலைக்கு அவ்வளவு பலமான நிலையா இருக்குன்றது நம்ம நிறைய க- படங்கள் நீ பார்த்துக்கலாம். அந்த மாவீரன் படம் பார்த்துருப்பீங்க, அதை கூட பார்த்தா தெரிஞ்சுக்கும். நிறைய படங்கள் நீ பார்த்துக்கலாம். தொடர்ந்து இந்த மாதிரி நிலையில இருந்து பார்க்க அடக்கும் போது ஒரு விஷயத்தை த- தடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அஹ் மல்லு கட்டுறதுக்கோ எல்லா விஷயத்துக்குமே இந்த மாதிரி நிலை ரொம்ப முக்கியத்துவமா இருக்கும். ஒருத்தரால பத்து பேரால சமாளிக்க முடியுன்ற மாதிரி திறன் இதில் நம்ம கொண்டு வர முடியுன்ற மாதிரி சொல்றாங்க. அவ்வளவு முக்கியத்துவமான நிலை தான். உங்களுக்கு புரிய மாதிரி இருக்குன்னா படத்தை எடுத்துக்காக சொல்றேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அறிவியல் ரீதியான காரணம். அறிவியல் ரீதியான காரணம் சொல்லி இந்த மூளையோட செயல்பாடு பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது உடம்புடைய வலது பக்கம் மூளை கண்ட்ரோல் ஃபுல்லா இடது மூளைட்டு இருக்கு, இடது பக்கம் கண்ட்ரோல் ஃபுல்லா வலது மூளைட்டு இருக்கு, தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்ப இடது கால முன்னோக்கி நின்று சண்டை போட போறோம் அப்படின்னா அஹ் அந்த ஒரே தருணத்தை இப்போ இயல்பாக நம்ம எல்லாருக்குமே வந்து இடது மூளை செயல்பாடு தான் அதிகமாக வே- வேலை செஞ்சிருக்கும். அஹ் வலது மூளை செயல்பாடு பார்த்தா ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் மட்டும் தான் நம்ம வேலை செய்யும். அப்படி எடுத்துக்கிட்டோம் இடது கால முன்னாடி சண்டை போடும்போது ரெண்டு மூளையுமே ஒரே சேர்த்து வேலை செய்யற மாதிரி இருக்குன்றனால நம்ம முக்கியத்துவமா தேவைப்படுது. அதனால இந்த மாதிரி நிலையில நம்ம வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறோம்.